இமயமலை நீரை ஏற்றுமதி செய்யும் சீன யுக்தி முறியடிக்கும் இந்தியா. இமயமலையில் பனிப்பாறைகள் உருகி மிக சுத்தமான தண்ணீர் உருவாகிறது. உலகின் தரமான சுத்தமான நீராகவும் இது கருதப்படுகிறது. இமயமலையில் உருவாகும் இந்த நீர்நிலைகள் அனைத்தும் முதலில் திபெத்தில் நுழைந்து பிறகு பல்வேறு நதிகளாக India, நேபாளம், சீனாவின் தென்பகுதிகள் மற்றும் வங்கதேசம், மியான்மர் ஆகிய நாடுகள் வழியாக ஓடுகிறது. இதனால் மேற்கண்ட அனைத்து நாடுகளும் பயன்பெறுகின்றன. இது தொடர்பான நீர் பங்கீட்டு ஒப்பந்தமும் மேற்கண்ட நாடுகளிடையே உள்ளன. இந்நிலையில் திபெத்தை கைப்பற்றி அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிற China தண்ணீர் விநியோக ஒப்பந்தங்களை மீறி செயல்படுகிறது. திபெத்தின் நீர் வளங்களை சுரண்டி ஏற்கனவே China வறட்சியான தனது நாட்டின் தென் மாகாணங்களுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இதற்காகவே China திபெத் விவகாரங்களில் India குரல் எழுப்புவதை கடுமையாக ஆட்சேபிக்கிறது. அதேபோல தெற்கு திபெத்தில் மீண்டும் இந்திய ஆதரவாளரான தலாய் லாமாவை மீண்டும் நுழைய விடாமல் அரசியல் செய்து வருகிறது. இந்நிலையில் திபெத் பீடபூமியில் இமயமலை பனிப்பாறைகள் உருகி நீராய் பெருகும் இடங்களில் ஆதிக்கம் செலுத்தி வரும் China அங்கிருந்து பெறப்படும் தூய்மையான நீரை மிகப்பெரிய தண்ணீர் கேன்களில் அடைத்து வர்த்தக ரீதியாக முதன் முதலாக மாலத்தீவுக்கு விற்பனை செய்ய தொடங்கியுள்ளது. திபெத்திய பனிப்பாறைகளிலிருந்து பெறப்பட்ட மூவாயிரம் மெட்ரிக் டன் தண்ணீரை சென்ற மார்ச் மற்றும் மே மாதங்களில் இரண்டு முறையாக China மாலத்தீவுக்கு தண்ணீர் கப்பலை அனுப்பியுள்ளது. சீனாவின் இந்த திபெத்திய தண்ணீர் விற்பனை திட்டம் ஒருபுறம் ஜரூராக தொடங்கியுள்ளது. இது அங்குள்ள தண்ணீர் பாட்டில் நிறுவனங்களுக்கு கொண்டாட்டமாக உள்ளன. ஏனெனில் இன்று மாலத்தீவிற்கு அனுப்பி விற்பனை செய்வதைப் போல அடுத்து அரபு நாடுகளுக்கு எடுத்து சென்று விற்பனை செய்யலாம் என்று கணக்கு போடுகின்றன. தற்போது சீன கம்யூனிஸ்ட் உறுப்பினர்களுக்கு சொந்தமான நிறுவனமான நாங்ஃபு ஸ்பிரிங் என்கிற குடிநீர் பாட்டில் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் திபெத்தில் உருவாகும் பனிக்கட்டி நீர் ஆதாரங்கள் மீது குறிவைத்துள்ளதாகவும் விரைவில் இந்நிறுவனங்கள் இமயமலையில் கால் பதிக்க உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்னொரு பக்கம் திபெத்தில் தண்ணீர் விலை மதிப்பற்ற பொருள் என்றும் அதை மிகவும் சிக்கனமாக கவனமாக கையாள வேண்டும் என்று China சமூக ஊடகங்கள் மூலமும் அரசு துறைகள் மூலமும் தில்லுமுல்லு பிரச்சாரம் செய்து வருகிறது. சீனாவின் இந்த நடவடிக்கைகளால் எழும் சுற்றுச்சூழல் கவலைகள் மற்றும் அதன் மூலோபாய நோக்கங்கள் குறித்து இந்தியாவின் கவனத்திற்கு வந்துள்ளன. இந்த நிலையில்தான் மாலத்தீவுடனான சீனாவின் தண்ணீர் ராஜதந்திரத்தை முறியடிக்க திபெத்தின் சில பகுதிகளின் பெயரை மாற்றும் யுக்தியை India திட்டமிட்டுள்ளதாகவும் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த திட்டம் இந்திய ராணுவத்தின் திட்டம் என்றும் ஏற்கனவே இதுகுறித்து நமது ராணுவம் மோடி அரசிடம் பூர்வாங்க அனுமதி பெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உண்மையான அடிப்படை பிரச்சினை குறிப்பாக நீர்வளங்கள் மற்றும் பிராந்திய உரிமை கோரல்களிலிருந்து வெளிப்படுபவை என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக திபெத்தின் மீதான சீனாவின் ஆதிக்கம் அங்கிருந்து உருவாகும் நீர்நிலைகளின் இயற்கையான போக்கை கெடுத்துவிடக்கூடாது என்பதில் India மிகவும் எச்சரிக்கையாக உள்ளது. ஏனெனில் அங்கிருந்து புறப்பட்டு ஓடிவரும் நதிகள்தான் கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனா போன்ற வற்றாத ஜீவ நதிகளாகும். இதன் துணை நதிகள் நூற்றுக்கணக்கில் உள்ளன. இந்தியாவின் மிகப்பெரிய உணவு கிண்ணம் இங்குதான் அமைந்துள்ளது. இந்த நதிகளை நம்பி அறுபது கோடிக்கும் மேற்பட்ட இந்திய மக்கள் உள்ளனர். இந்தியாவின் உயிராக இந்த நதிகள் உள்ளன.
இந்நிலையில் மற்ற அண்டை நாடுகள் சீனாவின் தான் தோன்றித்தனமான செயல்கள் குறித்து வெளிப்படையாக கேட்க பயந்தாலும் India மட்டுமே சீனாவின் தவறான நடவடிக்கைகளுக்கு எதிர் நடவடிக்கை எடுக்கும் நாடாக உள்ளது. இந்நிலையில்தான் சீனாவின் நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திபெத்தில் உரிமை கோரும் விதத்தில் India அங்குள்ள பல பகுதிகளின் பண்டைய இந்திய பெயர்களை சூட்ட உள்ளது. பெயர் வைக்கும் பணிகளை இந்திய ராணுவம் கொல்கத்தாவில் உள்ள மூத்த வரலாற்று அறிஞர்களின் பொறுப்பில் ஒப்படைத்திருக்கிறது. திபெத்தில் உள்ள இடங்களில் பெயரை மாற்றுவது மட்டுமல்லாமல் திபெத்தின் இயற்கை வளங்களுக்காக குரல் கொடுக்கும் முடிவையும் India எடுக்க உள்ளது. இதனை ஒரு ராஜதந்திர பதிலடியாக புதுடில்லி கருதுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இனி India இத்துடன் விட்டுவிடாது, இது ஒரு ஆரம்பம்தான் என்றும் வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.